தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ரோட்ஷோ நடத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு தடை விதித்துள்ளது மதுரையை சேர்ந்த கதிரேசன் என்பவர் மதுரை கிளையில் கடந்த பத்தாம் தேதி பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்தார் அந்த வழக்கு விசாரணை இன்று நீதிபதி எம் தண்டபாணி ஜோதிராமன் அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது பாதுகாப்பு நடைமுறைகள் இல்லாமல் அனுமதி கொடுக்கிறதால்தான் இது போன்ற சம்பவம் நடக்கிறது உரிய பாதுகாப்பு வழங்கிய பிறகு எந்த கட்சி ஆயினும் அனுமதி கொடுக்க வேண்டும் அதுவரை அனுமதி கொடுக்க என வாதிடப்பட்டது பொதுக்கூட்டங்கள் ரோட் ஷோ நடத்துவதற்கான ஏற்கனவே வழிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது அதை கடைபிடித்து எந்த கட்சி ரோட் ஷோ நடத்தினாலும் அவருக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ரோட் ஷோ நடத்தக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தடை விதித்துள்ளது தாக்கல் செய்தார் அந்த வழக்கானது இன்று இரு அமர்வு கொண்ட நீதிபதிகள் நீதி அரசர் திரு எம் தண்டபாணிஜி அவர்கள் மற்றும் திரு ஜோயிராமன் ஜி அவர்கள் முன்னதாக இன்று விசாரணைக்கு வந்தது விசாரணையின் போது அரசு தரப்பில் மதிப்பிற்குரிய ஏஜி அவர்கள் அவங்க சொன்னது என்னன்னா இந்த மாதிரி இந்த கேஸோடைய கேஸ் வந்து விசாரணையில இருக்கு அதனால அந்த நடந்த சம்பவத்துடைய போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க எங்க தரப்புல நாங்க எதிர்த்து வச்ச வாதம் என்னன்னா இது போன்ற எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸ் உரிய சேஃப்டி பிரிகாஷன்ஸ் எல்லாம் இல்லாம இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி வழங்குறனால தான் இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு நம்ம வச்ச முக்கியமான என்னன்னா இது மாதிரியான கமிட்டி ஃபார்ம் பண்ணி உரிய வழங்கும் வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த மாதிரி பொதுமக்கள் புழங்கக்கூடிய ரோடுகள்ல சாலைகள்ல எந்த கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய இன்ட்ரம் பிரேயர் வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த ப்ரேயருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க இன்ஜெக்ஷன் வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க ஸோ கொடுத்த இன்ஜெக்ஷன் பிரகாரம் இனிமேல் அந்த எஸ்ஓபிஸ் கைட்லைன் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரெகுலேட் பண்ணி இஷ்யூ பண்ணுற வரைக்கும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே இந்த மாதிரியான ரேலிஸ் வந்து ரோட் ஷோஸ் கண்டக்ட் பண்ணக்கூடாது என்பது தான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழங்கின ஆர்டர் அதுபோக மெயின் பிரேயரில் கூடிய சீக்கிரம் அரசாங்கம் வந்து ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி நம்ம தரப்புல வச்ச வாதம் என்னன்னா ஏற்கனவே நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஃபார் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி தேசிய பேரிடர் மேலாண்மை இயக்கம் அது போக பியூரோ ஃபார் போலீஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மென்ட் இவங்க எல்லாருமே ஏற்கனவே ரிசர்ச் பண்ணி சயின்டிபிக்கா விஞ்ஞான ரீதியா இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள்ல என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எஸ்ஓபி கொடுத்துருக்காங்க அதை வந்து லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் மேற்கொண்டு ஏற்படாம இருக்கும் இப்ப கர்நாடகால பாத்தீங்கன்னா கடந்த ஜூன் மாசம் வந்து ஆர் சிபிடைய விக்டி பரேட்ல சின்னசாமி ஸ்டேடியத்தில் இதே மாதிரி ஒரு ஸ்டாம்பிட் ஆச்சு அதுல பதினோரு பேர் இறந்தாங்க இரண்டே மாதங்கள்ல அந்த கர்நாடக அரசு வந்து அவங்களுடைய அசம்பிளில ஒரு கிரவுட் கண்ட்ரோல் பில் முதல் முறையாக ஒரு கிரௌட் கண்ட்ரோல் பில் பண்ணாங்க அது ஆகஸ்ட் இருபத்தி ஒராம் தேதி சட்டசபையில நிறைவேற்றப்பட்டது அது மாதிரியா அது மாதிரியே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதை அடாப்ட் பண்ணி நம்மளும் அது மாதிரியான ஒரு வளர்ந்த மாநிலம் தான் மேற்கொண்டு மாதிரியான துர் நடக்காம நடக்காமல் இருப்பதற்காக அது போன்ற ஒரு கிரவுட் மேனேஜ்மெண்ட் பில் நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கும் பட்சத்தில் இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் முக்கியமாக ஏற்படக்கூடிய மரணங்களை இது இதுக்கு தவிர்க்க முடியும் மெயின் மிகு நீதியரசர் முன்பாக நாங்கள் நிறுத்தி வைத்த வாதம் என்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ஜல்லிக்கட்டு இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு வாங்குறதுக்கு முன்னாடியே விழாவை ஆர்கனைஸ் பண்றவங்க குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் எடுத்துட்டு தான் பர்மிஷன் வாங்க முடியும் அது இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வழங்கப்படும் அது மாதிரியான ஆர்கனைசேர்ஸ் மேல லயபிலிட்டியை குரூப் இன்சூரன்ஸ் இண்டமினிட்டி பாண்டோ செக்யூரிட்டி டெபாசிட் இருக்கும் பட்சத்தில் அவங்களும் அரசாங்கம் விதிக்கிற பின்பற்றி இது துர் சம்பவங்கள் நடக்காமல் தடுப்பாங்கன்றது ஏற்றுக்கொண்ட நீதி அரசர்கள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசாங்கத்துக்கு கூடிய விரைவில் ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்றத அப்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க இதற்கிடையே தமிழக வெற்றிக் கழகம் உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இது மாதிரியான ரோட் ஷோஸ் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்கான இடைக்கால உத்தரவையும் ஆமா ஆமா இந்த ஆனா ஆல்ரெடி வந்து சிங்கிள் பெஞ்ச்ல இந்த கேஸ் வந்து பெண்டிங் அதுல ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான ரூல்ஸ் கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுக்கணும்ன்றதுக்காக சிங்கிள் ஜட்ஜ் வந்து ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காரு அந்த அப்சர்வேஷனை ஏற்றுக்கிட்டு சீஃப் செக்ரட்டரியும் ஹோம் செக்ரட்டரியும் சூமோட்டோ அதுல பாட்டியா இம்ப்ளீட் பண்ணிருக்கிறாங்க ஆல்ரெடி அதோட விசாரணை வந்து வருகிற பதினாறாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதால் அதுல வந்து அரசாங்கம் வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போறாங்க எஸ்ஓபிஸ் பத்தி என்ன ஸ்டெப்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றத அங்க இது பண்றதுக்காக சொல்லியிருக்காங்க இருக்கு சார் இருக்கு அது என்னன்னா அந்தந்த அரசியல் கட்சிகள் அந்தந்த பர்டிகுலர் ஊர்ல அந்தந்த பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுக்குறப்ப அந்த லோக்கல் கவர்மெண்ட் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ அதை தான் ஃபாலோ பண்றாங்க இது வந்து தமிழ்நாடு ஒரே ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கும் பட்சத்துல இது மாதிரியான அரசியல் துர் சம்பவங்கள் நடக்காம இருக்கும் அங்க அரசியல் மாநாட்டில் போய் ஒருத்தங்க வந்து இறந்து போறதுன்றது உண்மையிலேயே ஒரு மிக ஒரு கவலைக்கரமான விஷயம் தானே

டிஜிபிக்கு வந்து எஸ்ஓபிஸ் இஷ்யூ பண்றதுக்கு அதிகாரம் கிடையாது ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுக்கு அதிகாரம் இருக்கு இப்போ இவங்க வந்து மாநில ஸ்டேட் நெடுஞ்சாலத்துல நடத்தக்கூடாது அப்படின்னா இப்படி நடந்த இடம் வந்து ஸ்டேட் ஹைவே அது பத்தின கிளாரிபிகேஷன் வேணும்னு கவர்மெண்ட் சைடு கேட்டு அவங்க தரப்பு வாதம் என்னன்னா அது ஸ்டேட் ஹைவே கிடையாது நீதி அரசர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா அது வந்து ஸ்டேட் ஹைவே இருக்கும் பட்சத்துல எந்த அதிகாரம் வரம்புக்குட்பட்டு நீங்க இந்த மாதிரி அனுமதி கொடுத்தீங்க நீங்க ஏதோ ரெண்ட் ஏதோ கலெக்ட் பண்ணீங்களா அதுக்கு

அந்த வரைக்கும் இஷ்யூ பண்ணி பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ற வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பதற்கு தான் நம்மளுடைய இன்ஜெக்ஷன் பிரியரை நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் அரசு தரப்பு அப்செக்ஷன் இருக்கான்னு கேக்குறாங்க இல்ல இது மாதிரியான வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணாங்க

பப்ளிக் சேஃப்டி உட்பட எக்ஸிட் பாயிண்ட்ஸ் எமர்ஜென்சி ஆம்புலன்சஸ் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் என்ஷோர் பண்ணி கொடுக்கணும்ன்றது நீதிபதிகளுடைய ஆர்டர் இல்ல தாவியக்கா தரப்புல அவங்க சைடு யாரும் ஆகல அப்பியரன்ஸ் போடல அது உங்க பிரைவேட் பார்ட்டி இருக்கிறனால பொதுநல வழக்கா போட்டிருக்கிறோம் எல்லாத்துக்கும் பொதுவாக தான்

ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம் ஹை லெவல் கமிட்டி போட்டிருக்கிறோம் அதை நாங்கள் இஷ்யூ வன்ஸ் பண்ணுவோம் கொஞ்சம் சொன்னாங்க ஜட்ஜ் என்ன அப்சர்வ் பண்ணாங்க அப்படின்னா மனுவின் மனுவின் ரெஸ்பெக்ட் ஜட்ஜ் என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதிரியான காஸ்டரி டெபாசிட் செக்யூரிட்டி டெபாசிட் எல்லாம் வாங்கறதுக்கான வயபிலிட்டி என்ன அப்படின்றத அவர் ஆர்டர் ரெக்கார்ட் பண்ணி பதில் கேட்டு இருக்காரு வருகிற பதினாறாம் தேதி அந்த வழக்கு வந்து சார் காவல்துறையோட செயல்பாடு குறித்து எதுவும் வந்து ரொம்ப இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்ல இருக்கு அது சம்பந்தமா நம்ம கருத்து சொல்ல முடியும் இருக்கு இல்ல இல்ல நீதி சொல்லல சிபிஐ என்கொரி கேட்டு தொடரப்பட்ட வழக்குல உறுதி பண்ணீங்களா